மன உளைச்சலுக்கு குடி தீர்வல்ல. பல பேர் இந்த நாட்டில் குடிக்கிறாங்கன்னா அதில் முக்கால்வாசி பேர் மன உளைச்சல்னால குடிக்கிறவங்க தான் அதிகம். ரெண்டாவது, அதீத உடல் சோர்வு அல்லது உடம்பு வலி. சில பேர் வேலை பார்ப்பாங்க, கடினமாக வேலை பார்ப்பாங்க. அந்த கடின உழைப்பினால் ஏற்பட்ட உடல் வலி, அந்த உடல் வலியிலிருந்து ஒரு தற்காலிக தீர்வு, நல்லா தூங்கணும், மனக்கவலையிலேருந்து மன உளைச்சல்லேருந்து விடுபடணும். வீட்டில் அவங்க வேலை பார்க்குற இடத்துல இவர், இப்படின்னு பல உழைப்புகள் உளைச்சல்கள் மனசில் இருக்கும். உழைப்பு உளைச்சல் ரெண்டுமே சேர்ந்து உழைப்பு உடலையும் உளைச்சல் மனதையும் பாதிக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வேற நுட்பங்களோ எதுவும் விஷயங்கள் எதுவுமே தெரியல. அந்த மன உளைச்சல்ல இருந்து உடல் வலியிலேருந்து எப்படி விடுபடுறது, ஃப்ரீயாக இருக்கிறதுங்கிற டெக்னிக் தெரியாதனால அவங்க எல்லாம் வந்து குடிக்கு அடிமையாயிடுறாங்க. ஈஸியாக கிடைக்குது, டப்புன்னு ஒரு பாட்டில், அதில் ஒரு தண்ணி மாதிரி இருக்குது, குடித்தோம்னா ஒரு டெம்பரரியாக கொஞ்ச நேரம், ஒரு தற்காலிகமாக கொஞ்ச நேரம் வந்து அதுலேருந்து விடுபட்டுடலாம், இந்த மனவேதனையிலேருந்து உடல் வேதனையிலேருந்து விடுபட்டுடலாம்னு நினச்சி முக்கால்வாசி பேர் குடிக்காங்க. அதில் ஒரு காவாசி பேர் போதைக்காக, அதில் ஒரு சுகம், அதில் ஒரு அப்படியே ஒரு மயக்கம், அந்த மயக்கத்தில் ஒரு சுகம், அந்த மாதிரி விஷயத்துக்காக குடிக்கிறவங்க ஒரு 25%, 25%. முக்கால்வாசி பேர் இப்படி. ஸோ இதுக்கு என்ன அப்படின்னா, இதுக்கு விவரம் தெரியல அவங்களுக்கு, வேற விஷயம் தெரியல. ஆனால் அதுக்கெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து பல வழி சொல்லி வச்சுருக்காங்க. உடல் வலிக்கு என்னென்ன உணவுகளை எடுத்துக்கோங்க, சாப்பிடுங்க. சித்த மருத்துவரெல்லாம் அணுகுனோம்னா க்ளீனாக அதுக்கு வழி சொல்லுவாங்க. உடல் வேதனை, உடல் நோவு நீக்கிறதுக்கு பல வழிகள் சித்த மருத்துவத்தில் இருக்கு. அதே மாதிரி மனதிற்கு வந்து பல பயிற்சிகள் இருக்கு. என்னங்க தியானம் அந்த மாதிரிலாம் போனால் மனசு உட்கார மாட்டேங்குதே, உட்கார்ந்தோம்னா மனசு வந்து அதில் ஒருமுகப்படுத்த முடியலையே, இந்த மாதிரி நல்ல வழிகள்லாம் ஃபாலோ பண்ண முடியலையே அப்படின்னு நிறைய பேர் அதை விட்டுடுறாங்க. பயிற்சி தான். பயிற்சி பண்ண பண்ண ஆரம்பத்திலே எல்லாம் வந்துடாது. பயிற்சி பண்ண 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 சுலபமாயிரும். ஒரு டிரைவிங் கற்றுக்குறோம், எடுத்த உடனேயே நமக்கு எல்லாம் சுலபமாக வந்துடுதா? பயிற்சி பண்ண பண்ண பழக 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 தான் அது நம்ம அந்த கலை நம்ம வசத்துக்கு வருது. அதே மாதிரி ஒரு டைப்ரைட்டிங் கற்றுக்குறோம், எடுத்த உடனே டைப்ரைட்டிங்கில் ஸ்பீடு வந்துடுதா? இல்லை ஒரு நல்ல ஒரு ஃபாஸ்ட்டாக அடிக்கிறோமா, பிழை இல்லாமல் அடிக்கிறோமா? இல்லை, பயிற்சி பண்ண பண்ண அதை படிக்க, அதை பழக பழக தான் அது வரும். எந்த ஒரு கலையாக இருந்தாலும் பயிற்சி ரொம்ப முக்கியம், தொடர் முயற்சி ரொம்ப முக்கியம். அப்படி பண்ண பண்ண தான் அது வரும். அது மாதிரி தான் தியானம், பிராணாயாமம், யோகா இதெல்லாம் வந்து உடல் வளக்கலை, மனவளக்கலை. இந்த மனவளக்கலை, உடல் வளக்கலையெல்லாம் வந்து பயிற்சி செய்ய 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 பழக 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 அது சுலபமாக நமக்கு நம் வசம் வரும். அப்படி நம் வசம் வரும்போது இந்த மாதிரி மன உளைச்சல், உடல் வேதனை, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து அந்த நுட்பத்தை, அந்த கலையை நம்ம வந்து பயன்படுத்தலாம். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த, விட்டு சென்ற ஒரு கலைகள் தான். அந்த கலைகள் இப்பவும் நம்ம நாட்டில் இருக்குது, அது எங்கேயும் மிஸ் ஆகலை. ஸோ வந்து அதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தினோம்னா இந்த மாதிரி போய் மன உளைச்சலுக்காக போய் குடிக்கிறது, உடல் வேதனைக்காக போய் குடிக்கிறது எல்லாம் விட்டுறலாம். இப்போ சில யாருக்கும் தெரியல உடல் வேதனை என்னப்பா பண்ணுறது அப்படின்னா, நான் சில நேரங்களில் உடல் அலுப்புக்கு வந்து இந்த சித்த மூலிகையினால் சில இதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இது அஞ்சால் அலுப்பு மருந்துன்னு சொல்லி கடையிலெல்லாம் கிடைக்குது. அதை நான் சில நேரங்களில் யூஸ் பண்ணியிருக்கேன். அது நல்லா நைட்டு ஒரு வெந்நீரில் கலந்து ஒரு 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 ஸ்பூன் அளவு இல்லை அரை ஸ்பூன் அளவு போட்டு கலக்கிட்டு குடிச்சிட்டு அப்படியே இது பண்ணோம்னா போதை இதெல்லாம் ஒன்றும் வராது. அது அது சித்த மருத்துவம், அதிலே போட்டிருப்பாங்க இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன என்னென்ன மூலிகைகள்லாம் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத போட்டிருப்பாங்க. அதை கலந்து குடித்தோம்னாலே காலையில் அலுப்பு, தலைவலி, அப்புறம் ஏதாவது வாய் பிடிப்பு அதெல்லாம் நீங்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாகிடுது. எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்கிறோம். ஸோ சித்த மருத்துவ முறையில் நிறைய, தமிழ் மருத்துவ முறையில் நிறைய வழிகள் இருக்குது. இது நான் சொல்கிறது ஒரு வழி, இப்படி பல வழிகள் இருக்குது. அதே மாதிரி மன உளைச்சலுக்கும் மனவளக்கலைகள், ஜபம் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, பிராணாயாமம் பண்ணுறது, யோகா பண்ணுறது. யோகா வந்து உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி ரெண்டுக்குமே யூஸ் ஆகும். அதெல்லாம் பண்ணி பாருங்க, பழகுங்க. சரியான முறையான ஆசிரியர்களை தேடி அதை போயெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க, பயிற்சி பண்ணுங்க. எடுத்த உடனே எதுவுமே வந்துடாது. போக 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 பயிற்சி செய்ய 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 அது தன் போல வாசம் வரும். அது நம்ம வாழ்க்கையில நம்ம பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணும்போது அந்த கலையை நம்ம பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தி நம்ம துன்பங்கள்லேருந்து விடுபட்டு மேற்கொண்டு துன்பங்களை எப்படி சால்வ் பண்ணுறது, தீர்ப்பது, அதை எப்படி சரியான முறையில் யாருக்கும் தனக்கும் பிறருக்கும் எந்த கெடுதல் இல்லாமல் அந்த அந்த துன்பங்களை தவிர்க்கிறது அல்லது தவிடுபொடி ஆக்கலாம் அப்படிங்கிற நுட்பங்கள்லாம் நமக்கு எளிதில் கைவரும். அதனால் கூடிய இந்த விழிப்புணர்வு வந்து எல்லா மக்களுக்கும் வரணும்.
குடியை நாடாதீங்க. குடி வந்து ஒரு தற்காலிகமான சுலபமான ஒரு தீர்வாக தெரியலாம். ஆனால் அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையில் தனக்கும் சரி, நம்மை சுற்றி உள்ளவங்களுக்கும் சரி, இந்த நாட்டுக்கும் சரி ஒரு பெரிய ஒரு ஆரோக்கிய சீர்கேடு தான் அது. அது என்ன வருமானம் வேணால் வரலாம் அரசாங்கத்துக்கும் அரசுக்கும் வருமானம் வேணால் வரலாம். ஆனால் வந்து அதனால் பிரயோஜனம் கிடையாது. மக்களை அழித்து அந்த பணத்தினால வரக்கூடிய வருமானம் என்ன நிலைக்குமா சொல்லுங்கள். அதனால் கவர்மெண்ட்டும் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணணும். இந்த மாதிரி எதுக்காக குடிக்கிறாங்க அப்படிங்கிறத காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த காரணத்தை போக்குறதுக்குண்டான வழியை அவங்க செய்யணும். அது அந்த காரணங்களை சரி பண்ணக்கூடிய முறைகளை வந்து எடுத்து சொல்லணும் மக்களுக்கு. அப்படி சொல்லும்போது விழிப்புணர்வு ஏற்படும். விழிப்புணர்வு ஏற்படும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா, மதுக்கடைகளை அரசு மூடுனா மக்கள் ஒத்துழைப்பாங்க. அவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லாதனால தான் மக்கள் ஒத்துழைக்க மாட்டேங்காங்க. மக்கள் ஒத்துழைக்க மாட்டேங்காங்களே, மக்கள் ஒத்துழைக்கலைன்னா ஓட்டு போட மாட்டாங்க. அதனால மதுக்கடைகளை மூடுறதுக்கு அரசுகள் தயங்குது. அல்லது அரசு மட்டுமல்ல, எந்த அரசியல் கட்சிகளும் ரொம்ப தயங்குறாங்க. அதுக்கு காரணம் அதுதான். தேர்தல் வாக்குறுதியில் சில பேர் சொல்ல மாட்டேங்காங்க, அப்படி சொன்னாலும் அதை நிறைவேற்ற மாட்டேங்காங்க. காரணம் என்னன்னா, மதுக்கடைகளை மூடுனா ஓட்டு போயிடும், அப்புறம் ஜெயிக்க முடியாது. அந்த ஒரு கவலை, அந்த ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கு. முதல்ல மது எதுக்காக குடிக்கிறாங்க, அதுக்குண்டான காரணத்தை கண்டுபிடிச்சி அந்த அந்த காரணத்தை சரி பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் மக்களுக்கு அது புரிய வச்சுட்டா அதுக்கப்புறம் அந்த மதுக்கடைகளை மூடுற அந்த செயல் வந்து சுலபமாயிரும். தானே மக்களே தானாக முன் வந்து அதில் வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இன்னொன்று, நாட மாட்டாங்க. ஒரு ஒரு முக்கால்வாசி பேர், எல்லாவது ஒரு 60% பேராவது அதை நாடாமல் இருப்பாங்க. மிச்சம் 40% சொன்னாலும் கேட்காத குரூப் இருக்கும். அதுகளை மூட வச்சுட்டா, கடையை வந்து மூட வச்சுட்டோம்னா, மூட வச்சு மேற்கொண்டு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டோம்னா அது பெட்டர். நல்லா செயலுக்கு வரலாம். மதுக்கடைகளை மூடும் அந்த நிலைப்பாடு செயலுக்கு வந்துடும், செயல்பட வச்சிட முடியும். எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் ஒரு tasmac கடை நிறையா இருக்குது. அதில் ஒரு கடையில் ஒருத்தர் செல்ஃபாக ஒரு பர்சன், தனியாக ஒரு நபர் வந்து அடிக்கடி நான் அவரை பார்ப்பேன். அவர் சொந்த செலவில் பிட் நோட்டீஸ் அடித்து எல்லாருக்கும் கொடுப்பார். அங்கே மது வாங்க வர்ற அத்தனை பேர்த்துக்கும் கொடுப்பார். கொடுத்துட்டு பிரச்சாரமும் பண்ணுவார். மது குடிக்காதீங்க, அதனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத பிரச்சாரமும் பண்ணுவார். முக்கால்வாசி பேர் வாங்கி பேக்கெட்டில் போட்டு அவங்க வாங்கிட்டு அங்கிட்டு போய் கவுண்டரில் போய் நிற்பாங்க, அது வேற. இருந்தாலும் அவர் ஒரு தனி மனிதனாக அந்த முயற்சியை அவர் மேற்கொள்கிறார். அது மாதிரி விஷயம் தெரிஞ்சவங்க மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அரசாங்கமும் அரசு அதிகாரிகளும் இதற்கான முயற்சிகளை எடுத்து முதல்ல விழிப்புணர்வு மக்களை வந்து அறியாமையிலேருந்து மீட்கணும். மீட்டு அப்போ அவங்க கேட்பாங்க, எங்கள் பிரச்சனைக்கு வேற என்னதான் தீர்வு அப்படின்னா அந்த தீர்வையும் அவங்களுக்கு சொல்லணும். நீங்கள் இதை நாடாதீங்க, இதுக்கு பதிலாக இந்தந்த வழிமுறைகள் இருக்குது, அதை நாடுங்க, சுலபமாக இருக்கும். ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம், வருமானத்துக்கு செலவுக்கு வருமானத்துக்கு வருமானம், செலவு மிச்சமாகும், செலவு வீண் செலவு ஏற்படாது. அதனால் குடும்பத்தில் எவ்வளோ உறவுகளுக்குள்ள ஒரு நல்ல ஒரு புரிதலும் ஒரு ஆரோக்கியமும் இருக்கும், உறவுல ஆரோக்கியம் இருக்கும். அதே மாதிரி நாட்டுக்கு அதனால் எவ்வளோ தூரம் நன்மை, மக்கள் சக்தி பெருகும். ஒரு 100 கோடி பேர், 125 கோடி பேர் இருக்கிற மக்கள் தொகையில் 125 கோடி பேர் வீரியமாக இருந்தால் அந்த நாடு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நாடாக இருக்கும். ஆனால் 125 கோடியில் 124 கோடி சொத்தையாக இருந்ததுன்னா எப்படி? இல்லை ஒரு 120 கோடி சொத்தையாக இருந்ததுன்னா எப்படி? அதனால் வந்து ஆள் தான் இருக்காங்க, ஆனால் அதில் ஒன்று எல்லாம் சோதாக்கள் அப்படின்னா எப்படி இருக்கும்? இந்த குடி வந்து மக்களை வந்து மக்களுடைய மக்கள் சக்தியை மட்டுப்படுத்தக்கூடிய ஒரு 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 மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அதனால் அந்த அந்த மதுபானங்கள், மதுக்கடைகள், அந்த குடிப்பழக்கம் இதெல்லாம் வந்து நீங்கினா மக்கள் சக்தி அதிகமாக இருக்கிற இந்தியா, பாரதம், தமிழ்நாடு இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு நிலைக்கு அது போகும், உயர்நிலைக்கு அது போகும். முதல்ல உறவு நிலை மேம்படும், வீட்டில் உள்ள உறவு நிலை மேம்படும், தன்னுடைய உடல் நலம் மேம்படும், மனநலம் மேம்படும், மக்கள் நல்ல விஷயங்களை நோக்கி நகருவாங்க. நல்ல ஒரு வலிமை மிக்க இந்தியா, வலிமை மிக்க பாரதம், வலிமை மிக்க தமிழ்நாடு உருவாகும். தனி மனிதனில் ஆரம்பித்து ஊர், உலகம், நாடு எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். மது வந்து முக்கியமான ஒரு ஒரு பெரிய அழிக்கிற சக்தி அது. அந்த அழிக்கிற சக்தியை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய அறிவினால, விழிப்புணர்வுனால, அறிவு சக்தியால் அந்த அழிவை வந்து நம்ம தவிர்க்கணும். ஒவ்வொரு தனி மனிதன் ஆரம்பித்து நாடு, ஊர், நாடு, உலகம் வரைக்கும் அதை வந்து செயல்படுத்தணும்.
போதைக்கு இன்னும் நிறைய விஷயங்கள், போதை நல்ல போதையெல்லாம் நிறைய இருக்குது. மதுவை நாடித்தான் இது பண்ணல. நல்லது செய்யுங்க, ஒருத்தருக்கு உதவி செய்யுங்க. அந்த உதவி செஞ்சால் அதில் ஒரு ஆனந்தம் கிடைக்குது பார்த்தீங்களா? அந்த ஆனந்தத்தை விட ஒரு பெரிய போதை என்னது சொல்லுங்க? ஒரு குழந்தை உங்ககிட்ட வந்து விளையாடுது, பேசுது, சிரிக்குது. அதை பார்க்கும்போது எவ்வளோ மனசு ஆனந்தமாக இருக்குது. அந்த ஆனந்தம் ஒரு பெரிய போதை தானே. எவ்வளவோ விஷயங்கள், எத்தனையோ கோடி, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் என் இறைவா அப்படின்லாம் பாரதியார் சொல்றாரு. அதனால அத்தனை விதமான கோடி இன்பங்கள் இருக்கு. அதெல்லாம் விட்டுவிட்டு ஒரு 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 குப்பிக்குள்ள ஒரு டப்பா, ஒரு பாட்டிலுக்குள்ள இருக்கிற அந்த திரவத்தை எடுத்து வயிற்றுக்குள்ள போட்டு அது உடம்புக்காக நல்லது செய்தா பார்த்தீங்கன்னா உடலு குடலு எல்லாத்தையும் வம்பாக்குது, மனசு எல்லாத்தையும் வம்பாக்குது. அதனால தீர்வு வந்து இருக்கு. சித்த மருத்துவத்தில் இருக்கு. பிராணாயாமம், யோகா, தியானம், அப்புறம் லிகித ஜபம் போன்ற பயிற்சிகள், இப்படி மனவள பயிற்சிகள், உடல் நல பயிற்சிகள் நிறையா இருக்கு. இந்த உடல் நல மனவள பயிற்சிகளை வந்து மேற்கொள்ளணும். அந்த விழிப்புணர்வு ஏற்படணும். இதுக்கு வந்து முக்கியமாக வந்து விளையாட்டுத்துறை அமைச்சகம் வந்து செயல்பட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா விளையாட்டுத்துறை வந்து உடல் நலம் சம்பந்தப்பட்ட ஒரு துறை. அப்போ அந்த உடல் நலம் சம்பந்தப்பட்ட துறை இந்த மாதிரியான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்கன்னா, ஃபுல் ஸ்விங்கில் முழு ஈடுபாட்டோடு இதெல்லாம் பண்ணாங்கன்னா மதுவை ஒழிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். குடி மன உளைச்சலுக்கு தீர்வல்ல, அது பிரச்சனைகளை சிக்கல்களை அதிகப்படுத்துமே தவிர சரி செய்யாது. தேவை விழிப்புணர்வு. நன்றி.